என் மனம் நிறை நாட்டுமக்களே, இன்று நாம் உலகெங்கிலும் பாரதத்தின் திறமைகள் புகழப்படுவதைக் காண்கிறோம். பாரதத்தைப் பற்றி உலகத்தோரின் பார்வையை பாரத இளைஞர்கள் மாற்றிவிட்டார்கள். எந்த ஒரு நாட்டின் இளைஞர்களின் நாட்டம் எப்படி இருக்கிறது, எங்கே இருக்கிறது என்பதறிந்தால் அந்த நாட்டின் எதிர்காலம் எப்படி இருக்கும் என்பதை புரிந்து கொண்டு விட முடியும். இன்று இந்தியாவின் இளைஞர்கள் அறிவியல், தொழில்நுட்பம் மற்றும் புதுமைகள் படைத்தலை நோக்கி முன்னேறி வருகின்றார்கள். எந்த துறைகளில் எல்லாம் நாம் பின்தங்கிய நிலை மற்றும் பிற காரணங்களால் நாம் அடையாளப்படுத்தப்பட்டோமோ அந்த துறைகளில் எல்லாம் நமது இளைஞர்கள் நமக்கு புதிய நம்பிக்கை அளிக்க வல்ல உதாரணங்களை ஏற்படுத்தி இருக்கின்றார்கள். சத்தீஸ்கரின் தந்தேவாடாவில் உள்ள அறிவியல் மையம் இப்போதெல்லாம் அனைவரின் கவனத்தையும் ஈர்த்து வருகிறது. சில நாட்கள் முன்பு வரை தந்தேவாடா என்ற பெயரை கேட்ட மாத்திரத்திலேயே வன்முறை மற்றும் அமைதியின்மை என்ற காட்சியே மனதில் தோன்றும். ஆனால் இன்றோ அங்கே ஒரு அறிவியல் மையம் குழந்தைகளுக்கும் அவர்களின் பெற்றோருக்கும் நம்பிக்கையின் புதிய கிரணங்களை அளித்து வருகிறது. இந்த அறிவியல் மையத்திற்கு செல்வதை குழந்தைகள் மிகவும் விரும்புகிறார்கள். அவர்கள் இப்போது புதிய புதிய இயந்திரங்களை உருவாக்குவது முதல் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி புதிய பொருட்களை உருவாக்கவும் கற்றுக்கொண்டு வருகிறார்கள். 3D பிரிண்டர்கள் மற்றும் ரோபாட்டிக் கார்களைத் தவிர மேலும் பல புதுமையான பொருட்களை பற்றியும் தெரிந்து கொள்ள அவர்களுக்கு சந்தர்ப்பம் ஏற்பட்டிருக்கிறது. சில நாட்கள் முன்பாக நான் குஜராத்தின் அறிவியல் நகரிலும் கூட அறிவியல் காட்சிக்கூடங்களை திறந்து வைத்தேன். இந்த காட்சிக்கூடங்களை காணும்போது நவீன அறிவியலின் சக்தி என்ன, விஞ்ஞானம் எந்த அளவுக்கு நமக்கு உதவிகரமாக இருக்கக்கூடும் என்பதன் ஒரு காட்சி எனக்கு கிடைத்தது. இந்த காட்சிக்கூடங்களை பார்த்து குழந்தைகளிடம் அதிக உற்சாகம் ஏற்படுகிறது என்றும் எனக்கு தெரிவிக்கப்பட்டது. அறிவியல் மற்றும் புதுமைகள் படைத்தல் பால் பெருகி வரும் இந்த ஈர்ப்பு கண்டிப்பாக பாரதத்தை புதிய சிகரங்களுக்கு கொண்டு செல்லும்.